தண்ணி அடிச்சுட்டு சும்மா ரோட்ல நடந்து போன ஒருத்தரை கூப்பிட்டு பிராங்க் பண்ணதால படங்கள்ல நடிக்கிற அளவுக்கு பிரபலமானவர் தான் பிஜிலி ரமேஷ். எத்தனையோ நடிகர்கள் வேலையை விட்டுட்டு சினிமாவில வாய்ப்பு தேடுறதையே முழு நேர வேலையா வச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத சினிமா வாய்ப்பு பிஜிலி ரமேஷ்க்கு அந்த பிராங்க் வீடியோ மூலமா சுலபமா கிடைச்சது. அதன் மூலம் பிரபலமும் ஆனாரு. ஆனா அந்த வாய்ப்பை சரியான முறையில பயன்படுத்திக்க தவறிட்டாரு பிஜிலி ரமேஷ். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே தண்ணி அடிச்சுட்டு வர்றதா அவரை விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த நிலையில தான் சில நாட்களுக்கு முன்னர் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு யூடியூப் சேனல்ஸ்ல அவங்களோட குடும்பம் பேட்டி கொடுத்தாங்க. கடந்த ஏழு மாசமா தண்ணி அடிக்கிறது இல்ல, ஆனாலும் முன்னாடி தண்ணி அடிச்சதுனாலதான் இப்போ கல்லீரல் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கேன்னு பிஜிலி ரமேஷ் அந்த பேட்டிகள்ல சொல்லியிருப்பாரு. அந்த பேட்டிகள் மூலமா பலர்கிட்ட உதவியும் கேட்டிருப்பாங்க அவருடைய குடும்பத்தினர். ஆனா யாரும் உதவி செய்ய முன் வந்த மாதிரி தெரியல. தண்ணி அடிச்சு வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டவங்களுக்கு யாரும் உதவ முன் வரமாட்டாங்கன்னு பலரும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மிகவும் மோசமான நிலையில நேத்து அவருடைய இன்னொரு பேட்டி வெளியானது. அதை பார்த்த பலரும் கண்டிப்பா பிஜிலி ரமேஷ் பொழைக்க மாட்டாருன்னு நினைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவருடைய உடல்நிலை மோசமா இருந்துச்சு. அதுக்கேத்த மாதிரி இன்னைக்கு காலையில அவர் இறந்துட்டதா செய்தி வெளியாகி இருக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லும் போது அவர் எடுத்துக்கிட்டதே நஞ்சுங்கிறதுனால எப்படியெல்லாம் ஒரு மனுஷன் போதை பழக்கத்தால தன்னோட குடும்பத்தை நிர்கதியா விட்டுட்டு போறாங்கன்னு மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிஜிலி ரமேஷே ஒரு உதாரணம்.